சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் மாதவன் நகர் ஒன்றாவது வார்டில் உள்ள ரோடு மிகவும் மோசமான நிலையில் குண்டும் குழியுமாக உள்ளது. மழை நேரங்களில் வயதானவர்கள், பள்ளி குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் நடக்க முடியாமல் மிகவும் அவதிப்படுகின்றனர். கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக இப்படித்தான் இந்த ரோடு உள்ளது. மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து பார்வையிட்டு சென்றும் கூட இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் அவர்களுடைய கஷ்டங்களையும் மனவேதனையும் தெரிவித்தனர். எனவே அரசு இதற்கான நடவடிக்கை உடனே எடுத்து பொதுமக்களுக்கு இந்த சாலையை விரைவில் சரி செய்து தர வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கேட்டுக்கொண்டனர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சிங்கமலை ரோடு அருகில் அச்சிக்கேடு வார்டு ஒன்று. அதில் வந்து இப்போ மழை வந்தால் ப போக வர ரொம்ப சிரமமாக இருக்குது. பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. கிட்டத்தட்ட நூறு இரநூறு வீட்டுக்கு மேலே இருக்குது. நாங்கள் இப்போ வயசான ஆள் பூரா காலையிலையும் ராத்திரிலையும் விழுங்குறோம். இப்போ மழை வந்து தண்ணி முழங்காலுக்கு மேலே நிற்கிது. இது ரோடு போடுறோம் போடுறோம்னு சொன்னாங்க. எனக்கு இடையில வந்து கலெக்டர் மேலே வந்து பார்த்து போயிருக்காங்க. இது கொஞ்சம் நல்லபடியாக பார்த்து கொஞ்சம் முறைப்படுத்தி கொடுங்க. நாங்களாம் வயசான ஆள் இருக்கோம்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வசிக்கும் கல்லூரி வீதி மாதவ நகரில் வசிக்கிறேன். என் பெயர் தொண்டமான். இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு. இதுவரையிலையும் இதில் ரோடு போடல. இதே மண் ரோடு தான். நான் வரும்போது நாங்கள் தான் மூணாவது ரோடு கட்டியிருக்கோம். அங்கேருந்து ரோட்லேருந்து வரும்போது இதுவரையிலும் எங்களுக்கு வணக்கம்.
அரசர் வழியாக கல்லூர் வழி ரோடு நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கோம். மண்ணும் அதிகமாக தான் இருக்குது, நடக்க முடியலை.
பள்ளம் பள்ளமே இருக்குன்னு சொல்லுங்க.